வணக்கம். அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை. நான் உங்கள் ஜெகத்குரு. இன்றைக்கி ஒரு அற்புதமான அனுபவ வைத்தியத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஹார்ட் பிளாக், இருதய அடைப்பை எப்படி நீக்கிறதுன்னு சொல்லி ரொம்ப எளிய வைத்தியத்தை இப்போ நான் சொல்ல போகிறேன். எல்லாருமே நல்லா கவனமாக குறித்து வச்சுக்கோங்க. எத்தனையோ பேருக்கு பயன்பெற போகிற மருத்துவம் இது. போன வருஷம் நவம்பர் 2, 2019 திருப்பூர்லேருந்து பாலாஜி சக்கரவர்த்தி அவர் வந்து எக்கோ எடுத்திருக்காரு. எக்கோ எடுத்து பார்த்ததில் பிளாக்குன்னு வந்துருச்சு. 2.8 சென்டிமீட்டர். எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் வந்து இதுக்கு பைபாஸ் தான் ஒரே தீர்வு, எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம குரூப்பை பற்றி கேள்விப்பட்டு நவம்பர் 12 ரிப்போர்ட்டு ஷேர் பண்ணியிருக்காரு. ஷேர் பண்ணி அன்றைக்கே வந்து இதுக்கு என்ன தீர்வுன்னு நான் சொல்லிட்டேன். நவம்பர் 14th medicine எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது நவம்பர் 14, 2019 நவம்பர் 28 வரைக்கும் எடுத்திருக்காரு. நவம்பர் 29 ஒரு 14 டேஸ்க்கு அப்புறம் செக் பண்ணி பார்க்கும்போது பிளாக்கே இல்லைன்னு வந்துருச்சுங்க. ரிப்போர்ட்டை பார்த்தவர் அவரால் நம்பவே முடியல, ஆச்சரியப்பட்டு போனார். எப்படி சார் 14 டேஸில் பிளாக்கு கம்ப்ளீட்டாக இல்லைன்னு வந்திருக்கே எக்கோவில். அந்த மருத்துவம் தான் ஒரு அற்புதமான மருத்துவத்தை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இவருக்கு நான் சொன்ன மருத்துவம் என்னென்னா, காலையில் வெறும் வயிற்றுல கேரட்டு ஜூஸ் ஒரு 30 மில்லி, சின்ன வெங்காய சாறு ஒரு 30 மில்லி கலந்து இதில் ஒரு டீஸ்பூன் அர்ஜுனா அரிஷ்டம் கலந்து எடுங்கன்னு சொன்னேன். அப்புறம் காலையில் சாப்பிட்ட பிறகு ஒரு டீஸ்பூன், மாலையில் ஒரு டீஸ்பூன் லைட்டாக வார்ம் வாட்டரில் அல்லது ஹாட் வாட்டரில் கலந்து குடிங்கன்னு. இதில் அந்த அர்ஜுனா அரிஷ்டம் எப்படி ரெடி பண்ணணும்னு அதுவும் நான் சொன்னேன். அதுவும் நான் உங்கள் மக்களுக்காக நான் வெளிப்படையாக நான் சொல்கிறேன். நாட்டு மருந்து கடையில் போய் அர்ஜுனா அரிஷ்டம்னு கேளுங்க, கொடுப்பாங்க. இந்த அர்ஜுனா அரிஷ்டம் வந்து 450 மில்லி இருக்கும். அதில் ஒரு 100 மில்லியை மட்டும் வேறு ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுருங்க. மீதி இப்போ 350 மில்லி இருக்குது. இந்த 350 மில்லி அர்ஜுனா அரிஷ்டத்தில் இஞ்சி சாறு ஒரு 100 மில்லி, அதாவது தெளிவெடுத்த மேல் தோல் நீக்கி தெளிவெடுத்த இஞ்சி சாறு ஒரு 100 மில்லியும், பூண்டு சாறு ஒரு 50 மில்லி கலந்து நல்லா அந்த பாட்டிலை ஷேக் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் இந்த கேரட் ஜூஸு சின்ன வெங்காய சாறில் ஒரு டீஸ்பூனும், காலை மற்றும் மாலை உணவுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னேன். இது கூட என்னுடைய முக்கிய மருந்துகளாக அருள் ஜோதி அருட்சிவமும் நான் கொடுத்தேன். இதில் வந்து ரொம்ப முக்கிய மருந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்து தான். இந்த கேரட்டு, சின்ன வெங்காயம், அர்ஜுன அரிஷ்டம், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கிய மருந்து. இது கூட என்னுடைய துணை மருந்துகள் தான் அருள் ஜோதியும் அருட்சிவமும் சொல்லலாம். இது கூட ஒரு சப்போர்ட்டிங் ட்ரக்ஸாக தான் வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்தது. பட் மெயின் மெடிசன் இதுதான். இதெல்லாம் வந்து இது வந்து எல்லோரும் ஞாபகம் வச்சுக்கணும். கரெக்டாக 15th டே வந்து அந்த ரிப்போர்ட்டில் எடுக்கும்போது பிளாக்கே இல்லைன்னு வந்துருச்சுங்க. 14 நாளில் பிளாக்கு கம்ப்ளீட்டாக கரைஞ்சிருச்சு. இதில் ஏன் நான் சின்ன வெங்காயம் நான் சொன்னால், சின்ன வெங்காயத்தில் இயற்கையாகவே ஆஸ்பிரின் இருக்குது. அதாவது ரத்தத்தை நீர்மைப்படுத்தக்கூடிய ஆற்றல் சின்ன வெங்காயத்துக்கு உண்டு. அதனால தான் நான் வந்து சின்ன வெங்காயத்தை உள்ளே கொண்டு வந்தேன். பொதுவாக பிளட்டு கிளாட் ஆகி இல்லை பிளட்டு திக்காகி அந்த அந்த இரத்த குழாய்கள் மூலியமாக அந்த டியூப் மூலியமாக ரத்தம் கிளாட் ஆகி அதனால் ரத்தம் போக முடியலன்னா அப்போ அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து இது.
அதனால தான் வந்து காலையில் கேரட்டு ஜூஸ் 30 மில்லி, சின்ன வெங்காய சாறு 30 மில்லியில் வந்து ஒரு டீஸ்பூன் அர்ஜுனா அரிஷ்டத்தை வந்து மிக்ஸ் பண்ணி எடுங்கன்னு நான் சொன்னது. அதுவும் அர்ஜுனா அரிஷ்டம் என்பது என்னன்னு தெளிவாக சொல்லிடுறேன் மக்களுக்கு. அர்ஜுனா அரிஷ்டம் என்பது மருதம்பட்டை, அர்ஜுனா டெர்மினேலியா என்று சொல்லக்கூடிய மருதம்பட்டை தான் வந்து இந்த அர்ஜுன அரிஷ்டம். இது ஏன் நான் மருதம்பட்டை சொன்னேன்னா, மருதம்பட்டையில் இயற்கையாகவே வந்து கார்டியா கிளைகோசைட்ஸ்னு ஒரு ஆல்கலாய்டு இருக்குது. அது இதயத்தை வந்து டோன் அப் பண்ணுது. It acts as a cardiac tonic, இருதயத்தை பலம் கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பிபியில் வரக்கூடிய systolic as well as diastolic ப்ரெஷரை அப்படியே நார்மலுக்கு பண்ணி விட்டுருங்க. இது வந்து ஒரு ரொம்ப ஒரு அற்புதமான அனுபவ வைத்தியம். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஆடியோவில் வந்து ஹார்ட் அட்டாக்னா என்ன, அது எதனால் வருது, அதனுடைய சிம்டம்ஸ் என்ன, அதுக்கு என்ன மாதிரி மெடிசன்ஸ், ஃபஸ்ட் எய்ட் ரெமெடியாக நம்ம கொடுக்கலாம், எப்படி ஒரு உயிரை காப்பாற்றுறது, அந்த ஹார்ட்டில் இருக்கக்கூடிய சேம்பர்ஸ் என்ன, அது ஆர்டரிஸ் என்ன பண்ணுது, வெயின்ஸ் என்ன பண்ணுது, அது எப்படி ஆக்சிஜனேட்டட் பிளட்டை வந்து இது பண்ணி எல்லா உறுப்புகளுக்கும் வந்து அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது, டீஆக்சிஜனேட்டட் பிளட்டை யார் கேரி அவுட் பண்ணுறா, ஆக்சிஜனேட்டட் பிளட்டை யார் கேரி அவுட் பண்ணுறா, எப்படி அதை சுத்த ரத்தம் அசுத்த ரத்தம் பிரித்து எல்லா பாகங்களுக்கும் அனுப்புது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இனி வரும் எதிர்காலத்தில் ஒரு ஆடியோவாக நான் போடுறேன். இது ஒரு அவேர்னஸ்க்காக மக்கள் எதை பற்றி நீங்கள் தெரிஞ்சு கொள்கிறீங்களோ இல்லையோ, தங்களுடைய சொந்த உறுப்பான ரொம்ப முக்கிய ஒரு இடமான இருதயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் அடுத்து வரக்கூடிய ஆடியோவில் ஹார்ட் அட்டாக் ஏன் வருது, அதுக்கு ஃபஸ்ட் எய்ட் ரெமெடி என்ன, என்ன மாதிரியான மெடிசன்ஸ்லாம் வந்து கொடுக்கலாம், அது எல்லாமே இனி பின்வரும் ஆடியோஸில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. நான் உங்கள் ஜெகத்குரு. நன்றி.